அதுக்கு பகை நூலாக திருத்தொண்டர் திருவந்தாதியை நம்பியாண்டார் நம்பிகள் அருளினார்கள். அதன் பிறகு பெரிய புராணம் நம்முடைய தமிழர்களின் வரலாற்றையும் தமிழர்களுடைய பக்தியையும் தமிழர்களுடைய மாண்பையும் நமக்கு உலகிற்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று காவியமாக பக்தி ஓவியமாக நமக்கு அமைந்த நூல் பெரிய புராணம். அதற்கு அடிப்படையாக அமைந்தது இந்த திருத்தொண்ட தொகை. இந்த திருத்தொண்ட தொகையை அருளி செய்வதற்காகத்தான் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கு பெருமானால் இங்கு அனுப்பப்பட்டார். அவர் அந்த திருவாரூர் கோயிலில் போய் வழிபாடு செய்வதற்காக, பெருமானை வழிபாடு செய்வதற்காக போகிறார். போகின்ற பொழுது அங்கே திரு ஆசிரியன் மண்டபம், தேவாசிரியன் மண்டபம் என்ற ஒரு மண்டபம். அங்கே அடியார்கள் எல்லாம் குழுமி இந்த இறைவனுடைய பெருமையை புகழை பாடிக்கொண்டிருப்பார்கள். அங்கே போய் பார்க்குறாரு, எங்கு பார்த்தாலும் அடியார் கூட்டம். உடனே பெருமானிடம் செல்லுகின்றார். இந்த சிவன் அடியார்களை எல்லாம் நான் வணங்கும் நாள் எந்த நாளோ என்று சொல்லி சொன்ன உடனே அவர் சொல்றார், பெருமான் சொல்லுகிறார், பெருமையால் தம்மை ஒப்பார், பேணலால் எம்மை பெற்றார், ஒருமையால் உலகை வெல்வார், ஊனமேல் ஒன்றுமில்லார், அருமையாம் நிலையில் நின்றார், அன்பினால் இன்பமார்வார், இருமையாம் கடந்து நின்றார், இவரை நீ போய் அடைந்து அவர்களுடைய புகழை பாடுவாயாக என்று நம்முடைய பெருமான் திருவாரூர் பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அருளி செய்கின்றார். நம்பி ஆரூரை எப்படி சார் நான் பாடுவேன் சாமி அவர்களுடைய பெருமை என்று சொன்ன உடனே தான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சாமியே அடியெடுத்து கொடுக்கிறார். திருவாரூர் பெருமானை தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க இந்த பதிகம் அருளை செய்யப்பட்டது. இந்த பதிகம் அருளியதன் காரணமாகத்தான் நமக்கு பெரிய புராணம் கிடைத்தது. பெரிய புராணம் இல்லைன்னா நம்முடைய தமிழருடைய வரலாறே நமக்கு தெரியாமல் போயிருக்கும். ஆக தமிழருடைய வரலாற்றை அறிவதற்கு ஒரு அற்புதமான நூல் பெரிய புராணம். அதனுடைய திருத்தொண்ட தொகை நூலாக நம்முடைய பெருமான் அருளி செய்தார். அந்த திருத்தொண்ட தொகை இப்பொழுது விண்ணப்பம் செய்யப்படுகிறது.